Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் இசை ஆர்வலர், திரை திறனாய்வாளர், உங்கள் விருப்பமான ஆலங்குடி வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இசையமைப்பாளர்களில் sankar ganeshக்கு வந்து ஒரு பெரிய ரோல் உண்டு.
ம். ம்.
ஆனால் நம்ம வந்து MS Viswanathan, KV Mahadevan, அதற்கு பிறகு இளையராஜாட்ட வந்துடுவாங்க.
ம்.
இளையராஜா MSV கொஞ்ச நாள் ஓடிச்சு, அதுக்கப்புறம் ar rahmanக்கு வருவாங்க, அதுக்கப்புறம் ஹாரிஸ் ஜெயராஜ், இந்த மாதிரி போயிருச்சு.
ம்.
சில இசையமைப்பாளர்கள் என்ன அவங்க வந்த காலகட்டமாக என்னன்னு தெரியல, அந்த நேரமானு தெரியல. MSV காலத்துலேயும் sankar ganesh பெரிய லெவலில் பேசப்படலை, இளையராஜா காலகட்டத்திலையும் sankar ganesh அடுத்து பேசப்படலை, அடுத்து ar rahman, இவங்க எல்லா காலகட்டமும் வந்துச்சு.
ம். ம். ம்.
ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ar rahman வந்த காலத்துலையும் sankar ganesh இருந்தார், இளையராஜா பீக்கில் இருந்தப்பையும் நல்ல பாடல்களை தந்தார், எம்ஜிஆருக்கும் அற்புதமான பாட்டு MSV இருந்தப்பையும் தந்தார், இளையராஜாவுக்கு முன்னாடியே சூப்பரான பாட்டு தந்தார்.
ம்.
என்ன பாட்டு இது? பொன்னந்தி வானிற் பொழுது இதே வினை, இவர் தானே.
இதே வீணை, இதே வீணை. ஆமா.
அப்புறம் திருவல செல்வி, அது இதே வினை பாட்டு முழுக்க இவர் தானே.
ஆமா. ஆமா. ஆமா.
காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர், இதெல்லாம் இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது நான் மாதிரியான வாத்தியார் பாட்டுன்னு தோணும்.
ம்.
ஆனால் இது sankar ganesh பாட்டுன்னு பல பேருக்கு தோணாது.
ஆமா.
அந்த ஒரு விஷயம். இதே தாமரைன்னு ஒரு படம், கார்த்திக் படம், அது sankar ganesh தானே.
ம்.
ஒரு காதல் தேவதை, அது எல்லாரும் பார்த்தோன்னே இளையராஜான்ட்டு போயிட்டே இருப்பான், நகர்ந்துட்டே இருப்பாங்க.
ம். ம்.
சூப்பர் பாட்டு, இளையராஜா இளையராஜா தான்ட்டு போயிடுவாங்க. அது மாதிரி போகக்கூடிய அந்த மாதிரி அவர் MSV காலத்துல இருந்திருக்காரு, இளையராஜா காலத்துக்கு இருந்திருக்காரு, ar rahman காலத்துல இருந்திருக்காரு. ஆனால் எல்லா காலகட்டத்திலையும் அவருடைய பாடல்கள் வந்து அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க தான் இருக்குமோ நினைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு இசை இயக்குனராக அந்த sankar ganesh கான்செப்ட் வந்து போயிடுச்சு.
ம்.
இதே மாதிரி நிறைய தேவேந்திரன், மனோஜ் கியானுக்கும் இதே மாதிரியான சிக்கல்கள் வரும்.
ம். ம்.
தேவாக்கும் அவ்வப்போது வரும், மெலடி போட்டார்னா இளையராஜா மாதிரி இருக்குன்னு.
ம்.
sankar ganeshங்கிற கான்செப்ட் இளையராஜாக்கு முன்பே வந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்தே வந்து அவர் அதிகம் பேசப்படாத காரணம் என்ன? ஏன்னா அவருடைய பாடல்கள் ரொம்ப அபாரமா இருந்திருக்கு, ரொம்ப அற்புதமா இருந்திருக்கு. இன்னைக்கு வரையும் நம்ம முணுமுணுக்கிற பாடல்கள் sankar ganesh. இருந்தாலும் பெரிய அளவில் அவர் அவருடைய திறமைக்கு ஏற்பாற்ப பேசப்படலையோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது பொதுவா என்ன அப்படின்னா, சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு துறையிலையும் ட்ரெண்ட் செட்டர் இருப்பாங்க. குறிப்பா ரெண்டு வகையில், ஒன்று ஹீரோக்கள் ட்ரெண்ட் செட்டர், இன்னொன்று இசையமைப்பாளர் ட்ரெண்ட் செட்டர். இசையமைப்பாளர் ட்ரெண்ட் செட்டராக வரும்போது பாடகர் அந்த ட்ரெண்டுக்குள்ள வந்துருவாங்க.
ம் ம்
மற்ற இயக்குநர்கள் ட்ரெண்ட் செட்டராக வந்தது வந்து பாரதி ராஜா, பாலச்சந்தருக்கு பிறகு.
ம்
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய காலம் அப்படிங்கிறது மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் வர்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே மேல sankar ganesh ரெண்டு பேருமே ஏற்கனவே வந்து உதவி எம்.எஸ்.
ம்
விஸ்வநாதனுக்கு உதவியாளராக இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் sankar யார் அப்படின்னா சிஆர் சுப்ராமனுடைய தம்பி. சிஆர் சுப்ராமனுங்கிறது தான் மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் உதவி இயக்குனர், உதவியாளராக இருக்கார். அவருடைய தம்பி இவருக்கு உதவியாளராக இருக்கார். அவருக்கு பிடிச்ச, ரொம்ப பிடிச்ச இசையமைப்பாளர் சிஆர் சுப்ராமன். அதுக்கு பிறகு சங்கர் வர்றாரு. சங்கர் கணேஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப இதை ஒரு கவியரசர் கண்ணதாசன் தான் ரெண்டு பேரும் வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு படம் பண்றதுக்கான வேலைகள் துவக்கிறப்ப அது டிராப் ஆகுது. டிராப் ஆகுறப்ப தான் என்ன முடிவு பண்றாரு அப்படின்னா, சரி நம்மளால ரெண்டு பேருக்கு ஒரு முடிவு பண்ணோம், அது நடக்கலை அப்படின்ட்டு. அப்போ சாண்டோ சின்னப்பா தேவரும் கவியரசர் கண்ணதாசனும் நண்பர்கள். அப்போ அவர் என்ன சொல்றாரு, இவரை வச்சு படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ என்ன பண்ணி முடிவு பண்ணி வச்சிருந்தாருன்னா, சின்னப்பா தேவர் ரெண்டு வகையான படங்களை பண்ணார். எம்ஜிஆர் படங்கள் இருக்கு இல்லையா, பெரிய பட்ஜெட் படங்கள், அந்த படங்களுக்கு கேவி மகாதேவன் இசையமைப்பார். அதை தாண்டி அது தேவர் பிலிம்ஸ்,
தேவர் பிலிம்ஸ் எல்லாமே கேவி மகாதேவன் தான் பெரும்பாலும்.
அது தேவர் பிலிம்ஸ். ஆமா, இன்னொன்று தண்டாயுதபாணி பிலிம்ஸ்ன்னு ஒன்று வச்சிருந்தார் அவர் தான்.
ஆ ஆ ஆ.
தண்டாயுதபாணி பிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா பக்தி படங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி படங்கள் பண்ணார், சின்ன பட்ஜெட் படங்கள் பண்றது, அந்த வேலையை பார்த்தாரு. அப்படி பண்றப்ப தான் முத முதல்ல தேவர் தான் அவங்களை அறிமுகப்படுத்துறாரு. அதில் சங்கரை பொறுத்த வரைக்கும் மெட்டு போடுறதுல அபாரமான மனுஷன். இவர் கணேசை பொறுத்த வரைக்கும் இது ரிதம் செக்ஷன்ல அபாரமானவர். நம்ம சொல்றது இருக்கு இல்லையா, நம்ம என்ன பொதுவாகவே பார்க்க தவறுறோம் அப்படின்னா இந்த பிரச்சனை தான். எந்த பாட்டு எழுதினாலும் ஒரு நேரம் கண்ணதாசன் பாட்டு அப்படின்னு சொல்றது, ஒரு நேரம் வந்து நல்லாவது சமூக பாட்டு எழுதிட்டா யார் எழுதினாலும் அது பட்டுக்கோட்டையார் பாட்டுன்றது. அப்புறம் கவிப்பேரரசு வைரமுத்து வந்த பிறகு வாலி எழுதினாலும் ஒரு சில வித்தியாசமா அதுவும் வந்து அவர் பாட்டு அப்படின்னு சொல்றது.
ஒன்று எங்கள் ஜாதியே ஒன்று எங்கள் நீதியே யாரு?
அது எம்எஸ்சி நினைக்கிறேன்.
வாலி.
இதுவா அது நினைவில்லை.
வால் எழுதுனது வாலியா அது? ஆனா பலர் அதை பட்டுக்கோட்டையோடயே சொல்லுவாங்க. ஆனா பட்டுக்கோட்டை அப்ப இல்ல, கண்ணதாசன்.
இல்லை, அது கண்ணதாசனுடைய பாட்டு, கண்ணதாசன் பாட்டு ஒன்று எங்கள் ஜாதி.
ஆனா டோன் வந்து பட்டுக்கோட்டை டோன் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். ஏன் இன்னொரு பாட்டு இருக்கு, ஒரு பாட்டு நீங்கள் ஆமாம் ஆமாம், அது இன்னொரு பாட்டு நீங்கள் அவர் மாதிரி இப்போ ஒரு பாட்டு நீங்கள் கவனித்து பார்த்துருப்பீங்க.
உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே.
என்ன, கேள்வி பிறந்தது அன்று நல்ல பதில் கிடைத்தது இன்று அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். இதுவும் கவியரசர் கண்ணதாசன் பாட்டு தான். நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த ட்ரெண்ட் செட்டர் பிரச்சனை தான். இவங்க ஏறத்தாழ அவர் ட்ரெண்ட் செட் பண்ணது மெல்லிசை மன்னர் 50களில் பண்ணிட்டார். அதுக்கு முன்னாடி கேவி மகாதேவன் இருக்கார், பெருமிதமான படங்கள் கொடுத்தவர். அதுக்கு முன்னாடி ஜி ராமநாதன் இருக்கார், அபரிமிதமான படங்கள் கொடுத்தவர். ஆனால் ட்ரெண்ட் செட்டரா யாரை பார்க்குறாங்க அப்படின்னா மெல்லிசை மன்னர். அதுக்கடுத்த ட்ரெண்ட் செட்டரா இசைஞானி இளையராஜா. இவங்க நடுவில் வந்தாங்க. நடுவில் வந்து இவங்க கொடுத்த ஹிட் படங்கள் எத்தனை படங்கள் ஹிட் படங்கள் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பொன்னந்தி மாலை பொழுது பாட்டு இருக்க, அது எத்தனை பேட்டர்னில் வரன்றீங்க நீங்கள் அது மெல்லிசை மன்னர் படமா இவங்க படமானு கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி பாட்டை பண்ணியிருப்பாங்க அதுக்குள்ள. அது இதை விட எனக்கு பிடிச்ச பாட்டு இன்னொரு படம், எம்ஜிஆருடைய படம், நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும்.
நீங்க அந்த பாட்டு கேட்டு பாருங்களேன். இப்போ நீங்க கேட்டா கூட அந்த மெட்டே வித்தியாசமா இருக்கும். நீங்க அது எம்எஸ்வில இருந்து ரொம்ப தனித்துவமான மெட்டா இருக்கும். ஆனா சொல்றதெல்லாம் என்ன சொல்லிடுறாங்கன்னா அவர் சாயல் அவர் சாயல் அப்படிங்கிற இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதுல ஏன்னா இந்த ரெண்டாவது அந்த சரணத்துல அவர் இடம் பண்ணியிருப்பாங்க. தாரராரராரராரா தாரராரராரராரா, அங்க ஏறிட்டு இங்க தாரா தாராரே ராரா தாராரே ராரா, அவளெந்தன் மனமேடை தவழ்கின்ற பனிவாடை. அடுத்து இன்னும் இழைவாங்க. காலம் கொண்டாடும் கவிதை மகள் கவிதை மகள். என்ன ஒரு அழகான மெட்டுன்றீங்க நீங்க. அப்ப நீங்க அந்த காலகட்டத்துல பல படங்கள் வெற்றிகரமான படங்களா பண்ணாங்க. என்ன அப்படின்னா அப்ப பெரும்பாலான வாய்ப்புகள் எப்படி அமைஞ்சு வச்சு அப்படின்னா, ஊர்ல சொல்லுவாங்க தெரியுமா, கொட்டுப்பட்டாலும் மோதிர கையில கொட்டு பண்ணும்பாங்க. அப்படித்தான் இவங்களுக்கு நடந்தது. பெரும்பாலான எம்ஜிஆர் சிவாஜிக்கான படங்களை இசையமைச்சது கே வி மகாதேவனும் எம் எஸ் விஸ்வநாதன். அப்ப என்ன அப்படின்னா, நீங்க வெள்ளிக்கிழமை படங்கள்னு ஒரு காலகட்டத்தில் நிறைய வந்திருக்கும். வெள்ளிக்கிழமை படங்கள்னா இப்போ நீங்க இவருக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஹீரோனே பேர் ஜெய்சங்கருக்கு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆயிரும். அது காரணம் என்னன்னா, ஜெய்சங்கர் பணத்தை பத்தி எல்லாம் பெருசாக கவலைப்படுறது இல்லை. ஜெய்சங்கர் யாரு என்ன கொடுத்தாலும் ரைட்டுப்பா அப்படின்னு நடிச்சு கொடுத்துறது. அது வந்து அந்த ப்ரொடியூசரை காப்பாத்துறதுல ஜெய்சங்கர் ரொம்ப பெரும்பங்கு வகிப்பாருமாங்க. அப்போ அது மாதிரி அந்த மாதிரி படங்கள்னு வச்சுக்கோங்களேன், நீண்ட காலம் பேசப்படாத படங்களா இருக்கும் நீங்க இருக்கும். அப்படி ஒரு சில படங்கள்ல மாட்டிக்கிட்டு தானே ஒழிய, மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்திலிருந்து படங்கள் ரொம்ப நிறைய படங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. கோமாதா என் குலமாதா, அதே மாதிரி சங்கர் இவருக்கு ஒரு குறிப்பிட்ட படங்கள் பண்ணியிருப்பாங்க. இவங்க பீக் என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் இதுல உண்மை இருக்கு. என்ன அப்படின்னா, ஆரம்பத்துல மெல்லிசை மன்னருக்கு பிறகு இளையராஜா வர்றாரு. அவர் வர்றப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏறத்தாழ அந்த பேட்டர்னுக்கு இவங்க மாத்துறாங்க. அப்படிங்கிறத விட என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லாருக்குமே இப்போ வந்து ஒரு படம்ங்கிறது ஒரு இசையமைப்பாளர் மட்டும் முடிவு பண்றதுல பாட்டை தயாரிப்பாளர் முடிவு பண்ணுவார், இயக்குனர் முடிவு பண்ணுவார், ஹீரோ முடிவு பண்ணுவார், வாய்ப்பு இருந்தால் ஃபோர்ஸான இருந்தால் வில்லனே முடிவு பண்ணுவார். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பேட்டர்ன்ல பாட்டு கொடுங்க அப்படிங்கிறப்ப ஒரு இயக்குனர் ஒரு இசையமைப்பாளராக மறுக்க முடியாது. இசைஞான இளையராஜா வந்த பிறகு வேற வழியே இல்லை அவங்களுக்கு. அப்போ அந்த பேட்டர்ன்ல தான் கொடுக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க அவங்க பாடல்கள்ல ரங்கா பார்த்துருப்பீங்க.
ரங்கா சங்கர் கணேஷ்.
ஆமா, ரங்கா சங்கர் கணேஷ், பில்லா மெல்லிசை மன்னர் விஸ்வநாதன், ரங்கா ஆமா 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 அவசரடி ரங்கா, ரங்கா வந்து சங்கர் கணேஷ்.
ம். ரங்கா அவசரடி ரங்கா அப்படின்னு வரைக்கும் டப் அப்படி
அதுல நீங்க இப்பவும் பாருங்களேன், படம் வந்து ஏறத்தாழ 50 வருஷத்தை தொட்டுருச்சு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 47 48 வருஷம் ஆச்சு. இப்பவும் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா பட்டுக்கோட்டை அம்மாள் பாட்டு இருக்க, என்ன என்ன அது தெரியுமா உங்களுக்கு?
அம்மாளு.
அந்த இவருக்கு பட்டுக்கோட்டை அம்மாளு இது வெஸ்டர்ன்ல வரும். அடுத்து இவருக்கு வர்றப்ப அப்படியே உல்டா வந்துடும், பட்டுக்கோட்டை அம்மாளு அப்படிங்கையில இப்போ நீங்க பள்ளி, ஆமா ஆமா ஆமா, பள்ளி விழாக்கள் முழுக்க இந்த பாட்டை தான் போட்டு இன்னும் ஆடுறாங்க ஏறத்தாழ.
மாறி வரும். கராத்தே மணிக்கு, கராத்தே மணிக்கு. ம்
நீங்க இப்பவும் நீங்க அதை கவனிச்சு அந்த ரிதம் பேட்டர்ன் அவ்வளவு பயங்கரமா, அவங்கள மாதிரியே ரிதம் பேட்டர்ன் பண்ண முடியாது, அவ்வளோ வெயிட்டா ரிதம் பேட்டர்ன் பண்ணியிருப்பாங்க. நீங்க இதுக்கு இன்னொரு உதாரணம் வேணும் அப்படின்னா, இந்த படம் நினைக்கிறேன், கன்னிப்பருவத்தில் பாக்கியராஜுடைய முதல் படமே கன்னிப்பருவத்தில் தான்.
ம்.
கன்னிப்பருவத்தில் ஒரு பாட்டு ஓப்பன்ல ஒரு பாட்டு வரும். அது
ஆமா, ஜல்லிக்கட்டு அந்த அந்த கிராமத்து திருவிழா வேடிக்கை பார்க்குற மாதிரி.
அதுக்கு முன்னாடியே டைட்டில்ல ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நடைய மாத்து அப்படிங்கிற ஒரு ரித்தம் பேட்டர்ன் தன்னக்கட அப்படிங்கிற அந்த உங்களை திரும்பி பார்க்க வைக்கும்.
ஆமா ஆமா, நடைய மாத்து.
அத்தா நீ என்ன பார்த்து ஆடுறியே கூத்து, அசையுது ஒன்ன போல நாத்து, அசையுது ஒன்ன போல நாத்து, தின்னாக்கு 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 போடு தின்னாக்கு அப்படிங்கையில அந்த பாட்டு என்ன பேட்டர்ங்கிறீங்க. அது அந்த ரித்தம் பேட்டர்னுக்கே நம்ம நிறைய ரசிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இது அந்த படத்திலேயே இன்னொரு பாட்டு வரும் இல்லையா, பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடு.
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இருக்காது.
ஆமா, இதுக்கு அதுக்கும் இந்த பாட்டு இவர் புலமைப்பித்தன் பாட்டு.
ஓ, வரிகள்.
ஆமா ஆமா ஆமா. பாசம் என்னும் நீரரைச்சே ஆசையில நான் வளர்த்தேன், அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லே பாவ வந்த பூவுக்கில்லே. நீங்க இந்த பாட்டு என்ன அந்த பாட்டுக்கு சிறப்பு அப்படின்னா, அந்த பாட்டு மொத்த கதையை வந்து புலமைப்பித்தன் அந்த பாட்டுல சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, இவரு ஜல்லிக்கட்டுல போய் மாடு பிடிக்க போயிட்டு ஆண்மை இழந்துருவார் ராஜேஷ். திருமணம் பண்ணிட்டு கணவனை தாண்டி எதுவும் யோசிக்க மாட்டாங்க
உங்க வடிவுக்கரசி.
வடிவுக்கரசி.
ஆ
ஆனா உள்ளுக்குள்ள கதை இவர் தான், இவர் படம் தான் பாக்கியராஜ். பாக்கியராஜ் இல்லைன்னா உள்ள வருவார். இந்த பிரச்சனை வர்றப்ப இதை மொத்தமா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த மொத்தமா பாட்டு அவ்வளவு அழகா இருப்பாரு. ஓடும் தண்ணீரும் என்ன வரின்றீங்க, ஓடு ஓடும் தண்ணீரும் நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு, உன்னை காத்திருப்பே உன்னை காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக.
சார்.
மலேசியா மனுஷன் அந்த பாவத்தை அள்ளி குமிச்சிருப்பார்.
ம் ம். மலேசியா.
ஆமா, பாவத்தை அள்ளி குமிச்சிருப்பார். நீங்க அப்படி ஒரு அவ்வளவு அழகான பாடலையும் வந்துட்டு சங்கர் கணேஷ் கொடுத்துருப்பாங்க. அது இதை தாண்டி இன்னொரு படம் இருக்கு உங்களுக்கு, நீங்க இதை எப்பவும் மறக்க முடியாத ஒரு படம்னா இது ஆட்டுக்கார அலமேலு.
ஆட்டுக்கார அலமேலு மொத்த பாடல் எழுதினவர் மாறாங்கிற ஒரு பாடலாசிரியர். நீ மாறான்னா பெரும் சினிமாக்காரங்களுக்கே தெரியாது மாறாவை பற்றி. நீங்கள் ஆட்டுக்கார அலமேலாம் அத்தனை பாட்டு ஹிட்டு. ஆட்டுக்கார அலமேல என்னன்னு சொல்ல போனால் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஹிட்டு பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இந்த அந்த இது அந்த ஆட்டுக்கடை வர்றப்போ ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொடுத்துருப்பாங்க, டடாங் டாங் டடாங் டாங்.
ம்.
அது வந்து ஆக்சுவலாக பாபியிலேருந்து எடுத்தது அப்படிம்பாங்க.
Okay okay.
ஆமாம், பாபியிலேருந்து எடுத்தது அப்படிம்பாங்க. அதே மாதிரி இதில் ஆட்டுக்கார அலமேலில் இப்போவும் நீங்கள் கேட்டிங்கன்னா பருத்தி எடுக்கையில் பாட்டிருக்கேன்.
பருத்தி எடுக்கையிலே
ஆமாம், நல்லா அந்த மெட்டு வந்து அவ்வளோ நீங்கள் எம்எஸ்வியுடைய மெட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி இவங்க மெட்டு மெட்டு ஓடித்தான் வந்திருப்பே நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா, தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி, தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி, அப்படி இருக்கும்.
sankar ganesh போட்டுருவாரு.
அந்த படத்துலயும் அத்தனை பாட்டு கிட்டு ஆட்டுக்கார ஆளுமே இல்லை. அதுக்கு பிறகு நிறைய சின்ன படங்கள் நிறைய பண்ணியிருப்பாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இசைஞானி இளையராஜாவுக்கும் ஏவிஎம்முக்கும் சின்ன பிரச்சனை வருது.
ம் ம்
அதுக்கு முன்னாடி ஏவிஎம்மே 2-3 பேட்டர்னில் பண்ணுவாங்க. அப்போ கவனிச்சு பார்த்தீங்கன்னா சம்சாரம் அது மின்சாரம் மாதிரியான பல படங்கள் ஹிட்டு கொடுத்துருப்பாங்க. சம்சாரம் அது மின்சாரம்லாம் அத்தனை பாட்டு ஹிட்டு.
ம் ம்
நீங்கள் பல பேர் இது இளையராஜாவா இளையராஜாவா இளையராஜாவான்னு கேட்பாங்க.
ம்.
ஆனால் என்ன sankar ganesh.
sankar ganesh சம்சாரம் மின்சாரம் sankar ganesh.
ஆமா, sankar ganesh.
ம். சம்சாரம்.
ஆமா. இதை விட எனக்கு சம்சாரம் அது மின்சாரம் ஒரு வகை அப்படின்னா அதுல இன்னொரு பாட்டு வரும்.
ஆ.
எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து ஜானகி தேவி ராமனை தேடி, கிட்டத்தட்ட கண்ணதாசன் டைப்ல வந்த பாட்டு.
ம்.
இருவிழி வாசல் திறந்து வைத்தாள் ராமன் வந்தான் மறந்து விட்டார், தன் தேரை கூட மறந்து விட்டாள். அதுல இன்னொரு பாட்டு இருக்கு. நீங்க அழகிய அண்ணி அனுபவம் எண்ணி அடிக்கடி சிரித்தாளே.
அது எண்ணி குவா குவா அதானே,
ஆமா, இதெல்லாம் வந்து சங்க கணேசுடைய சேட்டை.
குவா குவா அப்படிங்கிறதுலாம்.
ஆமா ஆமாம்மா. ரகசிய பேச்சு அம்பலமாச்சு அதை எண்ணி தவித்தாளே, கூவா கூவா. அந்த ஹவாய் கிட்டார் ஒண்ணு போட்டிருப்பாங்க, கூவா கூவா அப்படின்னு இருப்பாங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ.
அது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க சம்சாரம் அது மின்சாரத்துல அத்தனை பாட்டு சூப்பர் ஹிட், நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. அதுக்கு அதே மாதிரி இன்னொரு படம் திருமதி ஒரு வெகுமதி.
விசு படம்.
ஆமா, விசு படம். இதுவும் விசு படம் தான்.
ஓ, விசு படம் நிறைய பண்ணுவாரோ sankar ganesh?
ஆமாமா, இல்ல பட்ஜெட்டு சொல்றதை வந்து ஈஸியாக அடாப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆ.
விசுவுக்கு அவர் வசனத்தை தாண்டி மற்ற கேப்ல தான் பாட்டு வேணும்.
ம்.
ஆமா
போற போகல விசுவா கலாய்ச்சிட்டீங்க.
ஆமா. ஆனா ஆமா அவன் ஆமா ஆமா, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நான் பாத்துக்கிறேங்க அண்ணா, நீ இதை மட்டும் பாட்டு அப்பப்ப போடு, நான் முழுசா பிள்ளை படிக்கிறேன்.
நீங்க அதுலயே நீங்க ஒரு பெருந்தன்மைன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அது என்ன அப்படின்னா, அந்த படத்துலயே ஒரு பாட்டு, ஒரு சோக பாட்டு வரும் தெரியுமா சம்சாரம் மின்சாரத்துல.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேங்க ரஜினி பாட்டா?
அது வந்து ஏற்கனவே ஹிட்டான படம்.
ம்.
இது ஹிட், ரொம்ப ரொம்ப ஹிட்டான பாட்டு, படிக்காதவன் இல்லை.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன்.
அது அப்படியே அதே வைரமுத்து தான் இதுலையும் பாட்டு எழுதுறாரு.
ம்.
ஊரத்து அது என்ன பெரிய பிளஸ் என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு மலேசியாவை தவிர வேற யாரும் பாடி அந்த பாட்டு ஹிட்டா இருக்குமான்னு தெரியல. அங்கே ஜேசா சோகம் பாடியிருப்பாரு, இங்க இவர் பாடியிருப்பாரு. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்ணம்மா என் கண்ணம்மா.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன். விசு காண்டி கொஞ்சம் கிண்டலா.
ஆமா ஆமா ஆமா, நாடி தளர்ந்துருச்சு வேலை முடிஞ்சிருச்சு கண்ணம்மா என் கண்ணம்மா.
ம்.
இதுல ஒரு வரி போட்டிருப்பாரு, ரொம்ப அழகான வரி. என்ன அப்படின்னா, ஆத்தா அப்பம் பேச்சு காத்தில் அது போச்சு, ஊர் பட்ட நெஞ்சு தண்ணி விட்டு ஆத்து, என் மக ஒரு பாலக இவன் படிப்பில் தகராறோ. என் நகைச்சுவை அடுத்து வரும், பிள்ளையும் என் பேரனும் ஒரு வகுப்பில் படிப்பாரோ.
ஆமா ஆமா. இவனை ஓட்டுறது.
ஆமா, மகனே, இளைய மகனே.
ஆமா ஆமா, கடைசி பையன்.
ஆமா ஆமா. என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் பேச்ச தாண்டுதடி கண்ணம்மா என் கண்ணம்மா, என் இடுப்பு வேட்டி கூட என் பேச்ச கேட்கவில்லை கண்ணம்மா என் கண்ணம்மா அப்படிம்பாரு. நீ இந்த பாட்டு இப்பவும் ரெக்கார்ட் பிரேக். நீ பாட்டை கேட்டீங்கன்னா ஒரு மெட்டு ஹிட்டான பிறகு தமிழ்ல அதை அப்படியே எடுத்துட்டு வந்து இன்னொரு படத்துக்கு இன்னொரு சூழலுக்கு போட்டு ஹிட் பண்ணவங்க அவங்க. அப்போ நீங்க அதுக்கு பிறகு திருமதி ஒரு வெகுமதி எல்லாம் இப்போ நீங்க நினைச்சாலுமே சூப்பர் ஹிட்டான திரைப்படம். அப்போ அந்த வகையில கவனிச்சு பார்த்தீங்கன்னா திருமதி ஒரு வெகுமதி, ஒரு பாட்டி சொல்லி தட்டாதே அவங்க படம் தான். இப்படி ஒரு குறிப்பிட்ட படங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு படங்களுமே ரொம்ப சிறப்பாக சொல்லியிருப்பா, செஞ்சிருப்பாங்க.
பாட்டி சொல்லி தட்டாதே சங்கர் கணேசா.
ஆமா, சங்கர் கணேஷ் படம்.
டெல்லிக்கு ராஜா நாளுமா.
ஆமா, பாட்டி சொல்ல தட்டாதே.
இந்த பாடலாம் இளையராஜா தான் பல பேர் நினைச்சிட்டு இருப்பாங்கண்ணே.
ஆமாமா, இதெல்லாம் இளையராஜா இருந்து நடப்பாங்க. இன்னும் சொல்ல போனா
ஓ, ஏவிஎம் இளையராஜா அந்த சண்டை போட்ட டைம் அது.
ஆமா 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 ஆமா
ராஜா சின்ன ராஜா இதெல்லாம் போச்சு. மனிதன் சந்திரபோஸுக்கும் தேவேந்திரனுக்கும் போய்கிட்டு இருந்த காலகட்டம்.
ஆமா ஆமா. இதை விட பாலைவனச்சோலை இருக்குல்லங்க.
ம். அதுவும் சங்கர் கணேஷ், கலைஞர் வசனம்.
நீங்க வந்து பாலைவனச்சோலை சங்கர் கணேஷ். ஆமா, இல்ல இல்ல இல்ல, பாலைவனச்சோலை வந்து கிடையாது கிடையாது.
ம். சத்யராஜ் பிரபு தானே இது வந்து. இது 80ல வந்த எஸ் சந்திரசேகர் படம், சுகாசினி.
ஆமா ஆமா ஆமா, சுகாசினி சந்திரசேகர் படம். இந்த படம் ஆமா, நீங்க அது ஒரு முழுமையான நகைச்சுவை பாட்டு.
பௌர்ணமி மாதம் அந்த ஒரு பாட்டு உண்டு அதான்.
பௌர்ணமி ரொம்ப நீளமான பல்லவி அது. பௌர்ணமி நேரம் பாவி வருத்தி மின்னல் போலே பின்னால் வந்தால் பின்னல் போலே பின்னால் சென்றேன், பொண்ணு ஊருக்கு புதுசா என்றேன், காலில் உள்ளது புதுசு என்றால் ஓ மேலே கேட்காதே அப்படின்னு.
ஓ மேல் ராஜீவ் சந்திரசேகர்.
ஆமா ஆமா ஆமா, இவங்க ரொம்ப கலாய்ப்பாங்க. அந்த படம் கடைசியில பாத்தீங்கன்னா அவனுக்கு அழுக வந்துடும்.
ஆமா ஆமா.
ரொம்ப ரொம்ப கிளாசிக்கலான படம் அந்த படம். அதுல இந்த பாட்டு இருக்கு இல்லையா, அத மேகமே மேகமே பால் நிலா தேயுதே.
மேயமே
இது ஆக்சுவலாக நீங்கள் கசல்ல இருந்த பாட்டை இந்த மெட்டு வடிவத்தை எடுத்து அங்கே போட்டிருப்பாங்க.
ம்
அது எல்லார்ட்டையுமே உண்டு. ஒரு சில பேர் 1-2 பாட்டு எடுப்பாங்க, ஒரு சில பேர் தழுவுவாங்க, ஒரு சில பேர் நேரடியாக போட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் ஹிந்தியில் எல்லாரும் கேட்ட பாட்டை எல்லாரும் தமிழில் கேட்டது கிடையாது. இப்படியான பல பாடல்கள் கவனிச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹிட்டான பல படங்கள் கொடுத்துருப்பாங்க. இதுல என்ன அப்படின்னா, நீங்க சொன்னீங்க இல்லையா இதயத்தாமரை,
ம்
இதயத்தாமரைக்கு கே ராஜேஸ்வர் படம் அது.
கார்த்திகோட ஃப்ரெண்டு அவரு.
இளையராஜாவர் தான் கேட்குறாங்க.
ம்
ஆனால் என்ன அப்படின்னா அவர் அந்த டைம்ல முடியாது அப்படின்னு ஒன்று. அப்போ சங்கர் கணேஷ் கிட்ட சவாலாக தான் அவங்க பண்றாங்க. ராஜேஸ்வர் ஏன் நீங்க பண்ண முடியாதா அப்படிங்கிறப்ப அவங்க தாராளமாக பண்றாங்க. நீங்க என்னன்னா, நீங்க படம் முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப ரொம்ப கிளாசிக்கலா இருக்கும், இசை ரொம்ப பக்காவா பண்ணியிருப்பாங்க. சங்கர் கணேஷ் ரொம்ப சிறப்பான எல்லா பாடல்களுமே சிறப்பான பாடலாக வந்திருக்கும். ஆனால் அப்போ கேட்குறப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏங்க இந்த மாதிரி நீங்க பல படங்களுக்கு நீங்க மெட்டு பண்ணியிருந்தானே, இசை குழு பண்ணியிருந்தானே அப்படின்னு கேட்குறப்ப இங்கே தான் சிக்கல் வருது. என்ன அப்படின்னா, நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகும்போது ஒரு music director அட்ஜஸ்ட் பண்ணி போறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்றாங்கன்னா அவங்க உரிமை எடுத்துக்கிறாங்க. இந்த வச்சு போதும் போங்க, 4 ஸ்ட்ரிங்ஸ் போதும் போங்க.
அப்போ அந்த மியூசிக் டைரக்டருடைய படைப்பு திறன் பாதிக்கப்படுது.
ஆமா, அப்ப நீங்க வந்துட்டு ஒரு நாள் சார் எல்லா பாட்டையும் முடிச்சு கொடுங்க ஒரு தேட்டருக்குள்ள, அது நம்ம முடிவு பண்ணவே முடியாது. ரெக்கார்டிங் தேட்டரில் போயிட்டோம்னா அப்போல்லாம் நீங்கள் பெரும்பாலும் பாதி நாள் அவங்க வந்து இதில் தான் இருந்தாங்க. வந்து ட்ராக் சிஸ்டம் கிடையாது, டைரெக்டாக தான் பண்ணணும். 80களுக்கு பிறகு தான் ட்ராக் வருது. இவங்க கிட்டத்தட்ட ஒரு 82 83 பிறகு தான் ட்ராக்குள்ளே போகிறாங்க.
ம் ம்
அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு இசையமைப்பாளர்கள் இவ்வளவு நாம சொல்றது ஒரு சும்மா ஒரு குறிப்பிட்ட பாட்டை பேசியிருக்கோம். பெரும்பாலான பாட்டு நம்ம யோசிச்சு பார்க்க முடியாமல் போய்கிட்டு இருக்கும்போது என்ன பாட்டு வித்தியாசமா இருக்கே நம்ம கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னா அது சங்கர் கணேஷ் பாட்டா இருக்கும்.
அது செப்பு கோடம் அது அவரே பாட்டு வருவார்ல, அது அவர் தானே?
ஆமா, அது ஆமா ஆமா ஆமாம், அதுக்குள்ள அது பாடினது ஜேசுதாஸ், இவர் நடிச்சிருப்பார் ஒத்தையடி பாதையில படம்.
என்ன? ஓகே ஓகே. ஓ, இசை இவர் கிடையாது அதில்.
ஆமா, இசை அவங்க தான், கணேஷ் நடிச்சிருப்பார் அதுல.
ஆமாம் ஆமாம்.
ஏய் எங்க பாக்குற ஒன்னத்தான், ஏய் எங்க பாக்குற ஒன்னத்தான்.
ஏ ஒன்னத்தா அப்படின்னு அவர் 2-3 படம் நடிச்சிருக்காருல்ல?
ஆமா, 2-3 படம் நடிச்சிருப்பாரு.
ஆ ஆ.
இது நல்ல பாட்டு. செப்பு கோடம் தூக்கி போற செல்லம்மா, நாவிக்கு போறந்தாகத்துல நில்லம்மா நீ, அப்படி போகும் பாட்டு. நீங்க இப்படி பார்த்தா அவங்களுக்கு என்ன சொன்னது அப்படின்னா, இதே தாமரை மாதிரி எங்களுக்கு பட்ஜெட் கொடுத்து நேரத்தை ஒதுக்கி கொடுத்துருந்தா நாங்க இன்னும் நீங்க நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் போட்டு நிறைய பாடல்கள் பண்ணியிருப்போம் அப்படின்னாங்க. ஆனா இருந்தா கூட நமக்கு என்ன அப்படின்னா எல்லாரையும் வேற ஒரு பார்வையில பார்ப்போம். ஆனா ரொம்ப இன்னைக்கு இருக்கிற பல இசையமைப்பாளர் நினைச்சு பார்க்கிறப்ப சங்கர் கணேஷ் எங்கேயோ இருந்தாங்கப்பா, எவ்வளவோ திறமையோட இருந்தாங்கப்பா அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியிருக்கு.
ம் ம்
அந்த அளவுக்கு நம்மளை மகிழ்விச்சதுல சங்கர் கணேசுக்கு, மகிழ்விக்கிறதுல சங்கர் கணேசுக்கு ஒரு பெரிய பங்கு இன்னைக்கும் இருக்கு. நீங்க ஒரு 10 பாட்டு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா 10ல ஒரு பாட்டு சங்கர் கணேஷ் பாட்டா. அது அவங்களுடைய வெற்றி. நூற்றுக்கணக்கான படங்கள் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே லெஜெண்ட்ஸ் தான் 2 பேரும்.
எதனால இப்ப ஆனா இப்ப கூட ஏன் கடைசி நேரம் பாடல் பண்ணல அவங்க விட்டுட்டாங்க?
இல்லை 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 இல்லை, அது வந்துட்டு sankar ganesh ரெண்டு பேர்ல sankar இறந்துட்டார். sankar இறந்த பிறகு ganesh படம் பண்ண விரும்பலை. இந்த ரெண்டு பேருக்குள்ள அவர்
இப்போ 90ஸ்க்கு அப்புறமா 2000.
ஆமா ஏறத்தாழ ஆமா 90s ஒட்டி குண்டு இவர் கிட்டத்தட்ட 87ல 88ல வந்து குண்டு வெடிப்பு, குண்டு கையில் ஒரு பார்சல் வந்து அது யாரோ அவருக்கு பிடிக்காதவர், சங்கருக்கு கணேஷுக்கு பிடிக்காதவங்க வந்து அந்த பார்சலை வாங்க, பார்சல் பிரிக்கும் போது பார்சல் வெடிச்சு அவருக்கு கையில் அது போட்டிருப்பாரு.
அது எதனால அப்படி வந்தது? இப்போ உரம் தான் போட்டிருப்பாரு இப்பயும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கையில் உரதான் போட்டிருப்பாரு. அது என்ன நடந்ததுன்னு தெரியாது, அவரும் சொல்லலை, வேற யாரும் கேட்கவும் இல்லை. பார்சல் நல்லா கண்டுபிடிக்காமலாம் இருந்திருக்க மாட்டாங்க, ஏதோ விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது sankar இறந்த பிறகு அப்புறம் ganesh படம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கல. மற்ற வகையில் பார்த்தீங்கன்னா இப்பவும் நீங்கள் பாடல்கள் நீங்கள் எப்போ கேட்டாலும் ரசிக்கக்கூடிய பாடல்கள் ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருப்பாங்க. அதில் 1-2 பேர் சொல்லலாம், அங்கேருந்து எடுத்து போட்டாங்க, இங்கேருந்து எடுத்து போட்டாங்க அப்படின்னு. நீங்கள் கிராமத்து பாட்டை எடுத்து போட்டாலும் எடுத்து போட்டது தான், வெஸ்டர்னை எடுத்து போட்டாலும் எடுத்து போட்டது தான்.
ஆமா.
அது எப்படி போட்டாலும் நமக்கு
ஒத்த ரூபா வேணாம் உப்புமாவும் வேணான்னு கம்யூனிஸ்ட் கட்சி மேடையில வரதராஜன் பாடின பாட்டு தானே ஒத்த ரூபாயும் வேணாம் உதட்டு தப்பு வேணான்னு மாறிச்சு.
ம் ம் இல்லை, அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரிஜினல் ஃபோக் அது தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே.
அதுல இருந்து அங்கே போச்சு.
ஆமாம், அதுதான் அங்கே இருந்து அவர் எடுத்து போட்டார். ஆனால் அதனால ஒன்றும் தழுவல் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் கேட்குற வரைக்கும் நமக்கு சுகமாக கேட்கணும், அதுதான் நமக்கு தவிர மற்றபடி ரொம்ப சிறப்பான இசையமைப்பாளர்கள் ரெண்டு பேரும்.
பாக்கியராஜோடையும் பண்ணியிருக்காரு sankar ganesh கன்னி பருவத்திலே.
ஆமாம், கன்னி பருவத்தில் டார்லிங் டார்லிங் இருக்கு இல்லையா, டார்லிங் டார்லிங், ஆமாம் டார்லிங் டார்லிங் நீங்கள் ஆஹா இல்லை இல்லை, டார்லிங் டார்லிங் டார்லிங்னு பூர்ணிமாவும் பாக்ய நீங்க சொல்றது மௌன கீதங்கள்.
அப்புறம் அது sankar ganesh டாடி டாடி ஓம் அதான். மௌன கீதங்கள். நான் சொல்றது மௌன கீதங்கள். மௌன கீதம் டாலி டாலி தெரியும், அதுவும் தெரியும்.
ஆமா, இது வந்து இது என்ன அப்படின்னு, ஆமா, இதுல எனக்கு பிடிச்ச ஒரு பாட்டு ஒன்று இருக்கு. அழகிய விழிகளில் 60 கலைகளும் எழுதிய திருமகளே ஏ ராஜா.
அவர் எல்லா இதுலயும் அந்த பாருங்களேன் குவா குவா அந்த அந்த பேட்டர்ல ஏதோ ஒன்று பண்ணிடுறாருல்ல, குவா குவா ஏ ராஜா ஏதோ ஒன்று பண்ணிடுறாரு அவரு.
ஆமா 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 ஆமாம் ஆமாம் ஆமா ஆமா, அந்த இடம் நல்லா இருக்கும். I love you, இதயதாகம் இது தனியும் நேரம் இது கவிதை பாடி வருவாய் டாடாட.
பாக்கியராஜுக்கு.
ஆமா, பாக்கியராஜுடைய படம். அதுல இன்னொரு பாட்டு ஒன்று இருக்கு, ஒரு சோக பாட்டு, எனக்கு மறந்து போச்சு. ரொம்ப அழகான, எல்லாமே புலமைப்பத்தின் தான் எழுதி அந்த நேரத்தில். இங்க எல்லாம் பெரும்பாலான படங்கள் ஹிட் படங்கள் தான். நீங்க இசையில வந்து ஆழ்ந்து உள்ளவங்க தான் இந்த இடத்துல ஸ்ட்ரிங்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படி இப்படி யோசிக்கலாமே தவிர மற்றபடி எல்லா பாடல்களுமே ஹிட்டு பாடல் கொடுத்தவங்க தான் sankar ganesh.
ராஜா எங்க சின்ன ராசாவா ராதா பாக்கியராஜ், அதுவும் sankar ganesh தான்.
ஆமா, எங்க சின்ன ராஜா sankar ganesh தான்.
அது பாட்டு ஃபுல்லாக பயங்கர ரொமான்டிக்கா இருக்குல்ல, பயங்கர கிளாமராகவும் இருக்குங்க.
ஆமா, எங்க சின்ன ராஜா. ஏன் இந்த படம் அவங்க தானே, இது ஊர்காவலன் sankar ganesh தான். ஊர்காவலன் sankar.
எடுத்த சபதம் முடிப்பேன் கலங்காதே அது.
ஆமா ஆமா, அத ஆமா அத எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அது.
அப்புறம் இது மாசி மாசம் தான்
மாசி மாசந்தான் சொல்லு சொல்லு, ஆமா ஆமா சொல்லு சொல்லு, ஆமா ஆமா, மேல தாளந்தான், ஆமா சொல்லு, ஆமா சொல்லு.
சொல்லு சொல்லு பாத்தியா, அந்த sankar ganesh இது வருது பாரு, சொல்லு சொல்லு, இது எல்லா இதுலயும் அவர் வருது sankar கணேஷ்க்கு. குவா குவா அப்படிங்கிற மாதிரி சொல்லு சொல்லு.
அது அது கூட கோவா கோவா போட்ட மாசி மாசம்தான் கோவா கோவா அப்படி சொன்னா கூட பொருந்தும்.
ஆமா, அதான் அது அது அந்த சேட்டையை தொடர்ந்து பண்றாரு அவரு.
ஆமா ஆமா
ரஜினி ரொம்ப அழகா இருப்பார் அந்த பாட்டுல.
ஆமா, இது இந்த படமத்திலே நல்லா ரொம்ப அழகா இருப்பார் ரஜினி ஊர்காவலன்ல. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி எங்க சின்ன ராஜாவில் நீங்க ஏறா தூக்கம் போச்சு.
படுகலாட்டாவோட பாட்டு.
ஆமா, அது ரொம்ப கொஞ்சம் நீங்க சொன்ன மாதிரி கலாட்டாவான பாட்டு தான் அது.
ஆமா, டூரின் டாக்கிஸ்ல செகண்ட் ஷோல ரிப்பீட் கேட்பாங்க அந்த பாட்டை.
அது ஆமா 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 ஆமா
டூரிங் டாக்கிஸ் இப்பெல்லாம் டூரிங் டாக்கிஸ்னா எவனும் தெரிய போகுது.
ஆமா.
அப்ப லேடிஸ்லாம் செகண்ட் ஷோக்கு வந்திருக்க மாட்டாங்க.
இப்ப தேட்டர் தெரியாத அப்புறம்
பாட்டு திருப்பி போடுப்பா, ராதா பாக்கியராஜ் பாட்டு
ஆமா ஆமா, ஜமீன்தார்கள் ஊர் தலைவர் வந்திருந்தா திருப்பி தான் போடணும், வேற வழி இல்லை. ஆமா ஆமா, அது அது அப்படி ஒரு காலம் உண்டு அந்த பாட்டு.
அந்த மாதிரி. அது பாக்கியராஜ் ஒரு படத்துல காமிச்சிருப்பாப்ல ராசுகுட்டியில.
ம் ஆமா. இதுலயே இன்னொரு பாட்டு வரும், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு எங்க சின்ன ராஜா ராஜா. ரெண்டு பாட்டு இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, கொண்ட சேவல் கூவும் நேரம் குக்கு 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 கெட்டி வேள தாளங்கேக்கும் டும் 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 டும். இதுல சரணம் ரொம்ப அழகா படிப்பாங்க. தத்தத்தா தரரரிரா தரரரரா ரரராரா தத்தத்தா தரரரிரா தரரரரா ரரராரா ஓரங்கட்டி என்ன உசுப்புரி. எஸ்பிபி அனாயாசமா பூந்து விளையாண்டுருப்பாரு. ஒதுங்கி நின்று பசப்புரி.
இதுக்கு தான் அப்படின்னு
ஆமா, என்ன மாலையிட்ட மாமனுக்கு வேலை வெட்டி இதுவா, அதுக்கு தான் இந்த அவசரம். உடனே அந்தம்மா எதையுமே இப்ப அடக்கணும். இது இதே மாதிரி இன்னொரு பாட்டு ஒண்ணு இருக்கு, அந்த மேகம்னு ஒரு அவருக்கு.
இல்ல, இந்த படத்துலயே அந்த மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன், அந்த
அதான் சொல்றேன். ஆமா ஆமா, மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன் அந்தி மாலை காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
சங்க இலக்கியத்தினர் தூது விட்டு படலாம். அது என்ன காத்து கடல் வழியா தூது விடுறது காதலன் காதலி.
ம் ம் இதே இன்னொரு பாட்டு இதுல அப்படியே வரும். யாரோ சொன்னாங்க என்னன்னு ஒரு வண்ண கிளி இந்த வழி வந்தது.
என்ன இதுவும் பாக்கியராஜ்.
இது நினைவில்லை சரியா? இது மெட்டு சாயல் வரும், ஆனா பாட்டு வேற.
ஆமா, இதே மாதிரி இது இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. தன்னன்னான தன்னன்னான நீங்க கேட்கிறப்ப இப்போ வந்து பாட்டு சுகமா தான் இருக்கும். ஒரு நேரம் கிட்டத்தட்ட இளையராஜாவோங்கிற அளவுக்கு சொன்னாங்க. அந்த அளவுக்கு எல்லாம் எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலான பாடல்கள் வந்து வெற்றிகரமான பாடல்கள் தான். என்ன அப்படின்னா அவங்கள பத்தி பெருசா யாரும் பேசல, ஆனா பேசியிருக்க வேண்டிய இசையமைப்பாளர்கள் ரெண்டு பேருமே.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா.
உண்மையிலேயே சங்கர் கணேஷ் அவர்களை நான் பேச தொடங்கும் போது நமக்கு இருந்து அவரை பற்றி பேசணுங்கிற ஒரு செய்தி வேட்கை மட்டும்தான் இருந்தது. போக போக நமக்குள்ளேயே அதை கலந்து சங்கர் கணேஷ் ஒரு பாட்டை பற்றி அடுத்த பாட்டை பற்றி பேசும்போது இது அதே மாதிரி இருக்குல்ல, அதே மாதிரி இருக்குல்லன்னு போயிட்டோம் பாருங்க. இதுதான் ஒரு படைப்பாளியுடைய வெற்றி.
ஆமா ஆமா
என்னை அறியாம என்னை ஏற்கிறான்லங்க அவன், என்னை அறியாம என்னை ஏற்கிறான்.
ஆமா. எத்தனை வருஷம், 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள 60 வருஷத்துக்கு முன்னாடி பாட்டை கேட்கிறோம் இல்லையா நம்ம?
ஏங்க நீங்க சொன்ன பாதி பாட்டு நான் பிறக்க முன்னாடி வந்ததுங்க.
எம்ஜிஆர் பாட்டு பல பாக்கியராஜ், நீங்க பிறகு முன்னாடி வந்தது, என்னைய விடுங்க, நீங்க பிறகு முன்னாடி வந்தது.
நான் பிறகுறதுக்கு முன்னாடி வந்தது. ஆமா ஆமா ஆமா.
அதனால இன்னும் அவங்களாம் இசை மூலம், காற்று மூலம், காற்று இருக்கும் வரை வாழக்கூடிய அற்புதமான சாகாவரம் பெற்ற படைப்பாளிகள் தான் சங்கர் கணேஷ்.
ம்.
எனக்கு ஒரு சின்ன குறை, இவ்வளவு திறமையானவருக்கு அந்த அளவுக்கு கவனம் பெறாம போயிட்டாரோ, இல்லை நமக்கு தான் அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லையோங்கிற மாதிரி இருந்தது,
இல்லை, நம்மக்கிட்ட என்ன ஒரு சிக்கல்னா, மக்கள் பேசலைனாலே அவங்க வந்து இல்லையோ அப்படி அது இல்லை.
இல்லையோ அப்படி மாதிரி நினைச்சிடறோம்.
அவங்க நம்ம என்னவா இருந்தாலும் அந்த பாட்டு ஓடிட்டு தான் இருக்கும். இவனுக்கு 1000 அவசரம் இருக்கு, பாட்டை கேட்பானே தவிர யாருன்னு கேட்க மாட்டான். அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், கரெக்டு.
அவ்வளவுதான்.
பாட்டை கேட்பாலே யாரும் கேட்க மாட்டான்.
யாருன்னு கேட்க மாட்டான், அவ்வளவுதான்.
அதனால ஒரு நல்ல இசை கலைஞன் சங்கர் கணேஷ் ஏன் பாட்டை நிறுத்தினார்? அவர் காலத்தில் அவர் பாடல் கொண்டாடப்பட்டதா, இல்லை தவிர்க்கப்பட்டதா, மறைக்கப்பட்டதா, இது இயற்கையாக நடந்ததா, இல்லை திட்டமிட்ட சதியா, இது எப்படி பார்க்கணுங்கிறத ஒரு இசை கலைஞராகவும் அவர் மீது கொண்ட அக்கறையாகவும் அவர் உங்களில் இறங்கியிருப்பவராகவும் மூணாவும் கலந்து நம்ம Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு அந்த விஷயங்களை எடுத்து வச்சிங்க. நன்றி.
மகிழ்ச்சி.